வணக்கம் நண்பர்களே, நான் அஸ்ட்ராலஜர் அருணா. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மேசம் முதல் மீனம் வரை உள்ள லக்னக்காரர்களுக்கு இது பொது பலனே. மேஷ லக்னம் குரு பெயர்ச்சி பலன்கள். மேஷ லக்னத்திற்கு குரு ஒன்பது பனிரெண்டாம் இடத்தில் அதிபதி கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் பெயர்ச்சி அடைகிறார். குருவின் பார்வையாக ஐந்து ஏழு ஒன்பதாம் இட பார்வை என குறிப்பிடுவோம். மேஷ லக்னத்திற்கு குரு தான் நின்ற இடத்தில் இருந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இயற்கை சுபரே குரு. லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குரு மன தைரியத்தையும் தெளிவான சிந்தனையும் சிறு தூர பயணத்தையும் கம்யூனிகேஷன் நட்பு வட்டாரங்களையும் விஷயங்களின் மூலமாக நன்மைகள் உண்டாகும். மேசத்தில் குரு ஸ்தான பலம் இல்லை, ஆனால் பார்வை பலம் உண்டு. இதனால் இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள் கைகூடும். மேச லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் இதுவரை இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்பவர்கள் இந்த ஆண்டு முயற்சி செய்யலாம். முழு பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே பிரிவினையில் இருந்து சுமூகமான உறவு நிலை உருவாகும். தொழிலில் பார்ட்னர்ஷிப் மூலம் ஏற்பட்ட கசப்பு நிலை நிவர்த்தியாகும். நண்பர்கள் மூலம் எதிர்பாராத நன்மை உண்டாகும். சிலருக்கு சுய விரயங்களும் சுப லாப செலவுகளும் ஏற்படும். குருவின் ஏழாம் இட பார்வையாக லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தகப்பனாரின் மூலம் நன்மைகள் உண்டாகும். பாக்கியஸ்தானம் சிறப்பு பெறும். தகப்பனாரின் தொழில் வளம் சிறப்பாக நடைபெறும். மூத்த உறவுகள் தேடி வந்து நன்மை செய்வார்கள். பொது சேவையில் உயர் மதிப்பு பெறுவீர்கள். சிலருக்கு டைவர்ஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் உயர் சம்பளத்துடன் கூடிய பதவி இடமாற்றம் உண்டாகும். பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் நிர்வாக திறமை கைகூடும். நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். அரசியலில் அரசியல்வாதிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். கோச்சார ரீதியாக குரு இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி புதன் ஐப்பசி மார்கழி மாசி மாதங்களில் கோச்சார ரீதியாக வலம் வரும்பொழுது முழுமையான பலன்களை பெறுவீர்கள். மேச லக்னத்திற்கு பொதுவாக ENT பிரச்சனை வரும், கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அவரவர் ஜாதகத்திற்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை அறிந்து கொள்ள என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.